முதல்வரின் தொடர் மக்கள் நல பணிகளால் மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி அமைப்பார் என நிறுவனர் சங்கர் புகழாரம் சூட்டினார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து எழுபத்தி இரண்டு வாரங்கள் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி அமுதகரங்கள் வழிகாட்டுதலின்படி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை கொளத்தூரில் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக மதிய உணவு வழங்கப்பட்டது. இது தேசிய திமுக நிர்வாகியுமான சங்கர் முதல்வரின் தொடர் மக்கள் நலப்பணிகளால் மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி அமைப்பார் என புகழாரம் சூட்டினார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் எழுபத்தி இரண்டு வாரங்களுக்கு தொடர்ந்து இது மூன்றாவது வாரமாக இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தாரக தந்தையாகவும் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தங்க தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக தொடர்ந்து எழுபத்தி இரண்டு வாரங்களுக்கு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இது அறுபத்தி நாலாவது வட்டம், அதாவது கொளத்தூர் கொளத்தூர் தொகுதியில் அறுபத்தி நாலாவது வட்டத்தில் தொடர்ந்து மூன்று வாரங்களாக இந்த அழகான நிகழ்ச்சியை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மேலும் இன்னும் அறுபத்தி ஒன்பது வாரங்களுக்கு இந்த அண்ணா பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தப் போகிறோம். இது எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சென்னை சென்னை கிழக்கு மாவட்டம் மாண்புமிகு பி கே அவர்களின் வழிகாட்டுதலின்படி, அவர்களின் அமுதக்கரங்களின் வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறோம். அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றும் எங்களிடம் இருப்பதனால் இந்த அமுதக்கரங்கள் எங்கள் எங்களுடைய அமுதக்கரங்களின் வழிகாட்டுதலின் பிரகாரம் நாங்கள் இந்த உணவு வழங்கும் திட்டத்தை தொடர்ந்து மூன்று வாரங்களாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மேலும் அறுபத்தி ஒன்பது வாரங்கள் இதை தொடர்பு போகிறோம். பொதுமக்கள் அதிக அதிக வரவேற்பு இருப்பதனால் எங்க இந்த இன்னும் அறுபத்தி ஒன்பது வாரங்கள் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடரப் போகிறோம்.
தெலுங்கானாவில்.